அன்புள்ளம் கொண்ட மகர ராசி அன்பர்களே, இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், திருவோணம், அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்கள். இந்த நட்சத்திரங்களை பிறந்தவங்களுக்கும் சரி, டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து ஜனவரி மாதம் பத்தாம் பத்தொன்பதாம் தேதிக்குள்ள பிறந்தவங்களுக்கும் இந்த பலன் ஓரளவு சரியாகவே இருக்கும். பொதுவாக உங்களுக்கு துணை நிற்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபராசி, கன்னி ராசி, விருச்சிக ராசி, மீன ராசி, இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு துணை நிற்கக்கூடிய ராசிகளா இருக்காங்க. கொஞ்சம் முன்ன பின்ன, அதாவது சமயங்களில் காம்ப்ளெக்ஸ் ஃபீலிங்ஸ், அதாவது சமயங்களை ஒத்து வருவாங்க, சமயங்களை ஒத்து வர மாட்டாங்க அப்படின்னு இருக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னா கடக ராசியும் மகர ராசியும். உங்களுக்கு வசீகரிக்கக்கூடிய ராசிகள், உங்களுக்கு வந்து ரொம்ப வசியம் உள்ள ராசிகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா மேஷ ராசியும் துலா ராசியும் வசியம் உள்ள ராசிகளா இருக்கு. உங்களுக்கு பொருந்தாத ராசிகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா மிதுனராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி, கும்பராசி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு பொருந்தாத ராசிகளா இருக்கு. இந்த ராசிகளை பத்தி இன்னும் தெளிவா தெரிஞ்சுக்கணும்னா கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க அந்த வீடியோவுக்கு போக முடியும். அந்த வீடியோல இதை விட இன்னும் தெளிவா தெரிஞ்சுக்கலாம். நன்றி.